புதிய வரி விதிப்பால் கல்குவாரி மற்றும் கிரஷர் உரிமையாளர்களின் வேலைநிறுத்த போராட்டம் குறித்த விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஜேசுராஜ். ஜேசுராஜ், அவர்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? விவரங்களை பதிவு பண்ணுங்க ஜேசுராஜ்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 60க்கும் மேற்பட்ட கல்குவாரிகள், அதே மாதிரி 70க்கும் மேற்பட்ட கிரஷர்களில் உற்பத்தி செய்யப்படக்கூடிய அந்த எம் சாண்ட், பி சாண்ட், அதே மாதிரி ஜல்லிக்கற்களை வந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெங்களூரு போன்ற பகுதிகளுக்கு வந்து இங்கேருந்து கட்டுமான பணிகளுக்காக அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து கல்குவாரிகளில் கனிமங்களை வெட்டி எடுக்கும்போது ஏற்கனவே அரசுக்கு பல்வேறு வரிகளை வந்து கல்குவாரி உரிமையாளர்கள் செலுத்திக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாடு அரசுக்கு. ஆனால் தற்போது தமிழ்நாடு அரசு வந்து புதிய வரியை வந்து அரசாணை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. கனிம வளங்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கும் வந்து அந்த நிலங்களுக்கும் வந்து புதிய வரி அப்படின்னு சொல்லி விதிச்சிருக்காங்க. அது மாதிரி ஒரு கன மீட்டரை வந்து முன்னால் வந்து 1.75 டன் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
பண்ணியிருந்தாங்க. தற்போது அதை வந்து 2.75 டன் அப்படின்னு சொல்லி மாற்றம் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரியான புதிய வரி விதிப்புனால வந்து கல்குவாரி உரிமையாளர்கள் கடுமையான பாதிப்பை சந்தித்து தற்போது வந்து ஒரு 3-4 நாட்களாக வந்து இந்த மாவட்டம் முழுவதும் வேலை நிறுத்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இதனால் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கட்டுமான தொழில்களும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக பேசுவதற்கு கிரஷர்கள் மற்றும் குவாரி உரிமையாளர் சங்க தலைவர் சம்பங்கி அவர்கள் இருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம கேட்கலாம். இதனால என்ன விதமான பாதிப்பு இருக்கு, அரசினுடைய புதிய வரி வந்து உங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுத்தி என்ன செய்ய போறீங்க?
சார், எங்களுக்கு வந்து இந்த பாதிப்பு வந்து தமிழ்நாடு முழுவதுமாக இருக்குது இந்த பாதிப்பு. ஏன்னா வந்து 1.75ன்றது இந்த 2.75 கன்வெர்ட் பண்ணும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. அதாவது வந்து ஒரு டிராக்டருக்கு வந்து 5 டன்னு தான் கொண்டு போக முடியும். அதில் வந்து 9 டன்னு கன்வெர்ட் பண்ணி 9 டன்னுக்கு பணம் கட்ட சொல்கிறாங்க. 9 டன்னுக்கு பணம் கட்டினா நீ 5 டன்னு தான் நம்ம குவாரியில் இந்த வெட்டு எடுக்க முடியும். அது விற்கும்போது நம்ம 5 டன்னு தான் விற்கிறோம். நம்ம ஏற்கனவே வந்து நிறைய வந்து டேக்ஸ் கட்டிகிட்டே இருக்குது, கிரீன் ஃபண்ட் கட்டிகிட்டே இருக்குது, அது இல்லாமல் டிஎம்எஃப் கட்டிகிட்டே இருக்குது, ஜிஎஸ்டி கட்டிகிட்டே இருக்குது. அது இல்லாமல் இப்போ வந்து புதுசாக வந்து மினரல்ஸ்க்கு வந்து ஒரு வரி விதிக்கிறாங்க. அதாவது வந்து ஒரு டன்னுக்கு 60 ரூபான்னும் போது டேக்ஸ் வந்து 90 ரூபா போட்டிருக்காங்க. அதாவது 150 மடங்கு டேக்ஸ் போட்டிருக்காங்க. அதே வந்து நீங்கள் பக்கத்து மாநிலம் எடுத்துக்கிங்கன்னா கர்நாடகாவில் ஆகட்டும், ஆந்திரா, இப்போ ஆந்திராவில் ஆகட்டும், தெலங்கானா, கேரளாவில் அந்த மைனர் மினரலுக்கு இல்லை, மேஜர் மினரலுக்கு மட்டும் தான் அங்கே இருக்குது. இந்த வரினால வந்து எங்களுக்கு வந்து ஒரு டன்னுக்கு வந்து எங்களுக்கு வந்து 150 ரூபாய் வரைக்கும் கூடுது. அதனால் வந்து ஒரு யூனிட் கணக்காக போடும்போது நம்ம 800லேருந்து 1000 ரூபாய் கூடும். இது தமிழ்நாடு முழுவதும் இந்த எஃபெக்ட் வருது. நெக்ஸ்ட் வந்து நாங்கள் என்ன பண்ணுறது, இங்கே வந்து ரேட் இல்லை, அதனால் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறதுன்ட்டு மாநில அளவிலான ஒரு மீட்டிங் 12ஆம் தேதி திருச்சியில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த மீட்டிங்கில் வந்து தமிழ்நாடு முழுவதும் வேலை நிறுத்தம் செய்கிறதா இல்லை நம்ம அரசாங்கத்துக்கு இது எப்படி கொண்டு போகிறது, இது இந்த மாதிரி முடிவுகள் வந்து அன்றைக்கி எடுக்கப்படும் சார். இது வந்து ரொம்ப எஃபெக்டாக இருக்குது. இது வந்து அரசாங்கம் ஒரு எங்களுக்கு வந்து உதவி பண்ணுன்றதா எங்களோட வேண்டுகோள் சார்.
இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து மாவட்ட லெவலில் இங்கே வந்து போராட்டங்களில் ஈடுபட்டிருந்தா கூட, வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டால் கூட, மாநிலம் தழுவிய போராட்டத்தில் இந்த புதிய வரி விதிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜேசுராஜ்.